சூப்பரான ரோடே சூப்பராக இருக்குங்க ஓட்டுறதுக்கு. ரோடு மலை அப்படியே போயிட்டே இருக்கலாம். மலையை சார்ந்த பகுதி தான். நம்ம வந்து இப்போ எங்கே போய்ட்டு வச்சுக்கோ, புல்லூர் டேம் போயிட்டுருக்கோம். வடக்கு வச்சு முடிஞ்சு அப்படியே வந்து இங்கே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. சர்க்கிள் அப்படியே கட்டிங். நம்ம ஏலகிரி போகலாம். ஏலகிரி மலை இருக்கும் இங்கேயும். தெரியும் இங்கே வில்லேஜ் லைஃப் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்காங்க. இந்த காலத்துலேயே வந்து விவசாயம் பண்ண போகிறாங்க. அப்படியே நம்ம போயிட்டுருக்கோம். அப்படியே பார்த்தா பனைமரம் அப்படியே அப்படியே பார்த்தா நல்லா இருக்குங்க. இன்னும் பார்த்தா மேடு வச்சுக்கோ, ஒரு குட்டை மலை அங்கேயும் சூப்பராக இருக்கும். வந்து ரெண்டு நாள் முழு மழை பெஞ்சிருக்குங்க. மழை பெஞ்சிருக்கு. இந்த இடம் பாருங்க, அப்படியே சூப்பராக இருக்குது. அப்படியே கட்டிங்கே வேற மாதிரி இருக்கும். ஆர்டினன்ஸ் தான் போனோம். இங்கே வந்து அபாயகரம் வளைவு எப்பவுமே. இங்கேயும் ஒரு வளைவுங்க, செகண்ட் கட்டிங்கு. இங்கே பார்த்தா அப்படியே பால் வாங்கிட்டு போகிறாங்க. அப்படியே பாருங்க, இந்த வில்லேஜோட வாழ்க்கை இப்படி தான் இருக்குமே. வில்லேஜ் தான் இப்படி தான் சூப்பராக இருக்கும். சிட்டியோட வில்லேஜ் தான் பெஸ்ட்டு, இயற்கையில் பெஸ்ட்டு. இருந்தாலும் காசு சம்பாதிக்கணும், சிட்டி போய் தான் ஆகணுங்க, வழி இல்லை. சிட்டியில் விவசாயம் பண்ணால் விவசாயத்தை யாரும் மதிக்க மாட்டேன்றாங்க. இப்போ ஓரளவுக்கு விவசாயம் வந்துட்டு வருது. இது மாதிரி விவசாயம் இல்லாமல் இருந்துச்சு. இங்கெல்லாம் ஒரு 4-5 வருஷத்துக்கு கொரோனாக்கு மேலே ஃபுல்லாக காஞ்சிச்சுங்க. கொரோனாக்கு முன்னாடி ஃபுல்லாக காஞ்சிட்டு எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. இந்த கொரோனாக்கு அப்புறம் மழை வந்த அப்புறம் தான் இங்கெல்லாம் செழிப்பாக இருக்குது. அதுக்கு முன்னாடி இருந்துச்சு அந்த வெயில், பயங்கரமான வெயில். அப்போ மழை இல்லை ஒரு 4 வருஷமாக. அந்த டைமில் சரியாக இருந்துச்சு. அப்படியே பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்படியே பார்த்தா ஒரு வாழ்க்கை, சூப்பரான வாழ்க்கைங்க இது. நான் வந்து ஒரு வாரமாக பிளான் பண்ணிருந்தோம் வரலாம் வரலாம்னு சொல்லிட்டு. இதாங்க வரலாம் டைம் கிடச்சிச்சு. ஏன்னா சரி டேம் ரொம்பிச்சு நாங்கள் புல்லூர் தடுப்பணை அப்படியே பார்த்தா சொல்லி வந்துட்டு இருக்குங்க. அப்படியே பார்த்தா இங்கேயும் சூப்பராக இருக்குங்க. அப்படியே பார்த்தா அப்படியே ஒரு மலை உள்ள இறங்குற மாதிரி இருக்கும். இப்போ மலை உள்ளே அப்படியே அப்படியே மலை உள்ளே போக போகிறோம். அப்படியே பள்ளத்தாக்கு இறங்கி அப்படியே மேலே ஏற போகிறோம். உங்கள் உஷாராக போகணுங்க. இது முன்னாடி எந்த வண்டி இருக்குது, நாங்கள் வந்து ஒரு கையில் வண்டி விட்டுருக்கோம். அவங்க சிங்கிளாக வந்துருக்கோம். பார்த்தீங்கன்னா சளி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே மலை உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அப்படியே பாருங்க, அப்படியே பனைமரம், அப்படியே அழகான ஒரு இயற்கையான சூப்பராக இருக்குங்க. ஒரு பயணிகர் போகிறாரு, டிஸ்டர்பன்ஸ் பண்ணிடுறாரு. நம்ம கொஞ்ச நேரம் நாமளே கொஞ்சம் பயந்துட்டோம். ஏன்னா நம்ம ஒரு வண்டி ஓட்டிருக்கோம், அவர் குறுக்க வந்து நாம் கீழே விழுந்துருவோம். அதனால் பாருங்க, சூப்பராக இருக்குங்களா. மலையே அப்படியே போயிட்டு மலைக்கு வெளியே வந்த ரோடு, இந்த ரோடு கூட சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. என்ஜாய் பண்ணலாம். சுத்தூரும் மலை தாங்க இருக்கும்.
நீங்கள் பாருங்க, அப்படியே ஒரு எவ்வளோ அழகான ஒரு மலை. அந்த அன்னைக்கு பார்த்தா இதான் இதுங்க ஒரு அழகான மலை. இதை பார்த்தா சமத்துவபுரம், நம்ம திம்மாம்பேட்டை சமத்துவபுரம் தாங்க இது. அப்படியே அதை பார்த்தா அப்படியே போனால் சூப்பராக இருக்கும். அப்படியே வழியே சரியாக இருக்குது. வரும்போது அம்பலூர்லாம் மழை பெஞ்சிருச்சு, அதாங்க வீடியோ எடுக்க முடியல. அதை தாண்டி தாங்க வீடியோ எடுத்துருக்கோம், மழை வீடியோ எடுத்துருக்கோம். அப்படியே பார்த்தா இங்கேயும் மழை தாங்க. மலையை ஒட்டி போய் தான் சாலையை போயிட்டுருக்கோம். இந்த இரண்டு வழி சாலை அப்படியே போயிட்டுருக்கோம். சூப்பராக இந்த ஏரியாஸ் இருக்கும். அப்படியே பார்த்தா திம்மாம்பேட்டை தாண்டி அப்படியே புல்லூர் வந்துருங்க. அப்படியே போயிட்டு நம்ம வந்து இன்னும் ஃபுல்லாக அப்படியே போங்க, அப்டேட் பண்ணி இருப்போங்க. இப்போ நம்ம திம்மாம்பேட்டை கிட்ட வந்துட்டோம். நம்ம ஸ்டைலிஷ் போகலாம், ஃபோட்டோகிராஃபர் வீடியோகிராஃபர் அவர் ஊர்கிட்ட வந்துட்டுங்க. அன்பு நண்பன். இதுக்கப்புறம் பார்க்கலாம் நீங்கள். ஏன்னா பார்த்தா விவசாயம் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் நிறைய பேர் நெல் போட்டிருப்பாங்க. நெல் தான் வந்து ஃபேமஸ்ஸு. இந்த பனை மரம் இங்கே வந்து பார்த்தா தென்னை மரம் தாங்க அதிகமாக இருக்கும். தென்னை மரம் அம்பலூர் தெக்கப்பட்டு வடையா இது நம்ம தான் தென்னை மரம் தாங்க ஃபுல்லாக இருக்கும். அப்படியே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது மட்டும் பாருங்கள். ஒரு தென்னை மரத்துக்கு அடியில் நம்ம அப்படியே போகிறதுக்கு சூப்பராக இருக்குது. அதுவும் காலையில் டைமில் வேறு லெவலில் பாருங்கள் எப்படி இருக்குது மட்டும் பாருங்கள். நம்ம வந்து தேங்காய் மரத்தோட தோப்பு தான் போயிட்டுருக்கோம். சென்டரில் ரோடு, சைடில் வந்து தென்னை மரம் எவ்வளோ அழகாக இருக்குது மட்டும் பாருங்கள். இதெல்லாம் நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் தாங்க. நம்ம வந்து வாழ்வில் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கணும். யாரும் என்ஜாய் பண்ணுறதில்ல. சும்மா ஒரு நாள் வந்துருக்குங்க இன்றைக்கி. அப்படியே இனி வரும் காலையில் நாம் வந்து கிராமத்து வாழ்க்கையை எடுத்து போட்டு தான் இருப்போம் நம்ம சேனலில். எல்லோரும் பார்க்கலாங்க. எருதுகட்டு மட்டுமே கிடையாதுங்க, கிராமத்து வாழ்க்கையும் நாங்கள் நம்ம சேனலில் போடுவோம். எருதுகட்டு திருவிழா, கிராமத்து வாழ்க்கை தாங்க மெயின். பட்டினம் வச்சு இது வந்து மன்னார்னு சொல்லுவாங்க. திம்மாம்பேட்டை மன்னார் தான் வந்திருக்கோம். தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருக்கு இன்றைக்கி. இது நிறைய போயிருக்குமா தெரியுது, தண்ணி கம்மியாக இருக்குது. இதுதாங்க மன்னார்னுவாங்க, திம்மாம்பேட்டை மன்னார். தண்ணி வந்துட்டு தாங்க இருக்கு. இப்போ கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது. வில்லேஜ் பாய்ஸ் பாருங்க, மீன் பிடிச்சி நிற்கிறாங்க சுத்து வலை போட்டு. சுத்து வலை கிடையாதுங்க, அந்த இந்த வலை கொசு வலை மாதிரி இருக்கும். அப்படியே அதை போட்டு உட்காந்து நின்றுக்கிறாங்க. அப்படியே இவ்வளோ பனையை வச்சு மீன் பிடிக்கணுமா சொல்லுங்க. இந்த வச்சு வந்துட்டு பாருங்க. புல்லூர் தடுப்பணை தாங்க, புல்லூர் தடுப்பணை.
கொஞ்சமாக மாட்டிக்குது மீன், ஒன்று ரெண்டு மாட்டிக்குது, அவ்வளோதான். நீங்கள் அப்படியே மீன் பிடிச்சிக்கிறாங்க. வாட்டர் பால்ஸ் நம்ம எங்கே வந்து பார்த்தா புல்லு தடுப்பானை தாங்க வந்திருக்கோம். பார்த்தா தண்ணி பார்த்தா போயிட்டு இருப்பாங்க, ஆறு படுத்து கொண்டு கொண்டு இருக்குது. புல்லூர் தடுப்பானை தாங்க வந்திருக்கோம். உங்க பார்த்தா மீன் எதுக்கு வச்சுருக்குதுங்க, பார்த்தா தெரியும் நமக்கு தெரியுது. அங்கே பார்த்தா அங்கே இடத்துல குதிக்குதுங்க. அந்த பாறை இருக்குதுங்களா, பாறை, அந்த பாறை சந்தா குதிக்குதுங்க. மீன் எதுக்கு வச்சுருக்கு. சரி பார்த்தா 20 அடி தாங்க இது கொள்ளளவு. ரொம்ப தண்ணி வந்துட்டு இருக்குங்க. கர்நாடகா மாட்டில் ஒரு அணையை திறந்தாங்க. அப்போ திறந்து 12 நாள் கழிச்சு தாங்க தண்ணி வந்து சேர்ந்துக்குது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்து தண்ணி போயிட்டு இருக்க இருக்குங்க. இது தண்ணி கம்மி தான். ஆல்ரெடி வரும்போது இந்த பைப்பு கம்பி இருக்குல்ல, அந்த கம்பி ஃபுல்லாகவே தண்ணி போச்சுங்க ஒரு நேரத்தில். இப்போ தண்ணி கம்மியாக தாங்க போயிட்டுருக்கு. உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு. புல்லூர் தடுப்பணை தாங்க. நாங்கள் பார்த்தா அந்த பக்கத்து கரைக்கார வந்து மீன் பிடிக்க ட்ரை பண்ணிட்டுருக்காங்க. மீன் நம்ம வந்து தாங்க இருக்குது. அப்படியே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக நம்ம போய் அங்கேயே குளிப்பாங்க நிறைய பேர். நம்ம ஆளுங்கெல்லாம் போயிட்டு சூப்பராக இருக்கும். அப்படி தண்ணி பட்ட பட்ட பட்டன்னு விழுங்க தண்ணி. அப்படியே நம்ம இதுக்கப்புறம் நம்ம சுற்றுலா நுள்ளி வச்சு எல்லாம் வீழ்ச்சிக்கு போனாங்க. கடைக்கு தான் போகிறாங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
பள்ளியால தானே அது
அந்த இந்திக்காக வந்து கடைக்கு போயிட்டாருங்க.